ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. 4 வருஷமா கொடுத்தாரு பாரு விடியல, வேற மாதிரி கொடுத்திருக்காரு, வேற மாதிரினா அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி கொடுத்திருக்காரு எங்க அப்பா ஸ்டாலின் அவர்கள். இந்து அறநிலைத்துறை, தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்துறாங்க. குடமுழுக்கு விழாவுக்கு லட்ச லட்சமா கோடி கோடியா மக்கள் பணத்தை செலவழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி செலவழிக்கும் பொழுது அதுலயும் ஊழல், அதுலயும் லஞ்சம், இதை மட்டும்தான் இவங்க தலையாய கடமையா வச்சிருக்காங்க. திமுகனாவே திருட்டு, திமுக அராஜகம், திமுக ஊழல், திமுக கொலை, திமுக கொள்ள. 10 ஆண்டுகள் ஆட்சி எழுந்துட்டு திரும்ப வந்து அந்த ரொம்ப பசியில கிடந்த பண்ண கொடுத்தா பிச்சு வேக வேகமா திம்பான் பாரு, அந்த மாதிரி நாட்டை கூறு போட்டு பிச்சு தின்று கொண்டிருக்கிற கூட்டம் அந்த கூட்டம். இவர்கள் கையில் தான் நீங்கள் நாட்டை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அன்பு சொன்ன.